இன்னைக்கு இந்த வீடியோலங்க தேங்காய் பால் அவல் பாதாம் பிஸ்தா லட்டு பார்க்கலாம். இது வந்து இந்த லட்டு வந்து ஒரு ஹெல்த்தியான லட்டுங்க. சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிட்லாம். ஈவினிங் ஸ்நாக்காக சாப்பிட்லாம். பிள்ளைங்க ஸ்கூல் விட்டு வந்த பிறகு கொடுக்கறதுக்கு நல்லாயிருக்கும். இதை பார்க்கலாம் வாங்க. அனைவருக்கும் வணக்கங்க. Welcome to our channel Madurai Couple in USA. இந்த வீடியோ வந்து நான் வந்து இப்போ ஃபுல்லாக அந்த ஸ்நாக் ஐட்டமு கொஞ்சம் எங்களுடைய திருநெல்வேலி ஸ்பெஷல்லாம் கொஞ்சம் ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு நான் ஷேர் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன். அது என் பொண்ணு சொல்லுவா, அம்மா நீங்கள் போடுங்க, நாங்கள் பார்த்து செஞ்சுக்குவோம், சமையல் பண்ண எங்களுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அது என் கடைக்குட்டி பொண்ணு வந்து சொல்லுவா, ரொம்ப க்யூட்டாக இருக்கும் அவள் சொல்கிறது. என்னம்மா நான் செய்கிற டிஷ் உனக்கு பிடிச்சிருக்கான்னு கேட்பேன். உனக்கு இது பிடிச்சிருக்காமா, நல்லா இருக்கா ப்ரிஷா குட்டி அப்படின்னு கேட்பேன். அவ சொல்லுவா, அம்மா நீங்கள் எது செஞ்சாலும் நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லுவா. அதே எனக்கு ரொம்ப ஹார்ட் டச்சாக இருந்துச்சு. எனக்கு அதை மறக்கவே முடியாது என்னால். அது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு என் மனசுக்கு. வந்துங்க இப்போ நம்ம அவல் லட்டு செய்கிறதுக்கு இது ரெட்டு போவாங்க. ரெட்டு போவானா ஹிந்தியில் வந்து அவலுங்க. இது சிவப்பு அவல். இது வந்து நல்லது. வெள்ளை அவலை விட இந்த அவல் வந்து சிவப்பு அவல் ரொம்ப நல்லது உடம்புக்கு. இதில் வந்து இப்போ நம்ம இது லேசாக வறுத்து ஒரு கிளாஸ் அவல் எடுத்து நம்ம இப்போ ரெடி பண்ணுவோம். நெக்ஸ்ட்டு இதுக்கு தேவையான பொருள் வந்து பிஸ்தாங்க. பிஸ்தா சேர்க்குறோம். பிஸ்தா சேர்க்கலாம் இதில். இந்த நட்ஸில் கொஞ்சம், இந்த லட்டில் கொஞ்சம் நம்ம பிஸ்தா சேர்த்துக்குவோம். க்ரீன் பிஸ்தா
அது ஏற்கனவே உரிச்சிரு.
நம்ம உரித்து அழகாக 100 கிராம் அழகாக பேக் பண்ணி வச்சுருக்காங்க பிஸ்தா. இதை நம்ம அழகாக இப்போ நெய்யில் கொஞ்சம் கட் பண்ணி நெய்யில் வறுத்துக்கலாம். பிஸ்தா நல்லாயிருக்கும். நட்ஸ் எல்லாம் போட்டோம்னா குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லது. இந்த முளை வந்திருக்கு பாருங்கங்க தேங்காய். இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷான தேங்காயில் எந்த பலகாரம் பண்ணாலும் நல்லா இருக்குங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. ஃப்ரெஷ்ஷு தேங்காய்க்கே ஒரு தனி டேஸ்ட்டு தான். தேங்காய் பாருங்கள், தேங்காய் எப்படி சூப்பராக இருக்குல்ல, உள்ள நல்ல தேங்காய்ங்க.
சொல்லு.
அப்புறம் வந்து இது வந்து தேங்காய். இந்த தேங்காய் வந்து நான் வீட்டிலேருந்து உடச்சி எடுத்துகிட்டு வந்தேன். இப்போ இந்த தேங்காய் என்ன பண்ணலாங்க, அழகாக இதை பால் எடுத்துக்கலாம். தேங்காய் பால் எடுத்துக்குவோம். நம்ம எடுத்து பால் எடுத்துக்கலாம். இதில் எடுத்து அந்த பொவ்வா நம்ம இப்போ ஊற வைக்கிறதுக்கு அதுக்காக இந்த தேங்காய் எடுத்துருக்கோம். பாலை எடுக்கிறோம். இந்த தேங்காய் பால் எடுக்கிறோம் நம்ம. இந்த தேங்காய் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கோங்க. இதை கிரைண்ட் பண்ணி பாதாம் கொஞ்சம் கிரைண்ட் பண்ணி பிஸ்தா கொஞ்சம் கிரைண்ட் பண்ணி இதெல்லாம் நெய்யில் லேசாக வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம பவ்வா செய்கிறத பார்க்கலாம் வாங்க.
தேங்காயோட என்னென்னலாம் சேர்ப்ப?
தேங்காய் கூட பாதாம் கொஞ்சம், பிஸ்தா கொஞ்சம் எல்லாம் சேர்ந்து செஞ்சோம்னா குழந்தைங்களுக்கு அந்த நட்ஸ் எல்லாம் கூட நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
பாதாம், பிஸ்தா கொஞ்சம்.
நல்லா சாப்பிடுவாங்க. அது ஹெல்த்தியாகவும் நல்லா அமையும். நல்லா ஹெல்த்தியாக இருக்கும், பிள்ளைங்க டேஸ்ட்டாக இருக்கும்.
சாப்பிடும்போது நல்லா தெரியும்.
தேங்காய் பால் எடுக்கிறதுக்காக நான் அரைக்கிறேன்.
ஆ ஆ
தேங்காய் அரைக்கிறேன். தேங்காய் பால் எடுப்போம் முதல்ல.
ஆ.
நீ என்ன பண்ணுற இப்போ?
தேங்காய் பால் எடுத்துக்கிட்டு இருக்கேன் பாவா. லேசாக மாம்பாற்று ஊற்றி அடித்து இப்போ புழிஞ்சிக்கிட்டு இருக்கேன்.
ஆ
இப்போ இன்னொரு தடவையும் ஒரு அடி அடித்து கொஞ்சம் பால் எடுத்துடலாம்.
ஆ
ரெண்டாவது பால், இது மொதல் பால். இதை வடிகட்டிட்டு இன்னும் ஒரு தடவை அடித்தா முடிஞ்சுச்சு. இதில் ஒரு அட்வான்டேஜ் என்ன தெரியுமா?
ஆ
நிறைய பேருக்கு பசும்பால் பிடிக்காது.
ஆ
அவங்களுக்கு இந்த தேங்காய் பால் ஊற்றினா அது டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும்.
ம்
அது பசும்பால் பிடிக்காதவங்களுக்கு இந்த பாலை ஊற்றினா நல்லாயிருக்கும்.
ம் நல்லா.
அவங்க சாப்பிடுவாங்க, நல்லா சாப்பிடுவாங்க. தேங்காய் பாலை என்ன பண்ணுறோம், வடிகட்டிக்கணும்.
ஆ
இல்லாட்டி சக்கையாக இருக்கும்ல, சக்கையாக இருக்கும், அதெல்லாம் எடுத்துடணும்.
ஆ ரைட் ரைட். ஆ
இது ரெண்டாவது பால்.
இது செகண்ட் தான் பால், அவ்வளோதானே?
ஆமாம், ரெண்டு தடவை பால் எடுத்து வச்சாலாம்.
இப்போ என்ன பண்ணுற? தேங்காய் வெட்டி போடுறியா?
ஆமாம்,
தேங்காய் போட்டதுக்கப்புறம் என்ன போடணும்?
பாதாம் போட்டுக்கலாம்,
ஆ
பிஸ்தா போட்டுக்கலாம்.
ஆ
நான் போடுறேன்.
ஆ
ஃபுல்லாக ஒரு கிரைண்டர் பண்ணிவிட்டு அதை நெய்யில் லேசாக ஃப்ரை பண்ணிக்கலாம், லேசாக வதக்கிக்கலாம் அப்படியே.
ஆ ஆ
வா, அப்புறம் என்ன பண்ணுறது, இதை வலிச்சு வச்சிடுறேன்.
ம்
தேங்காய் அரைச்சி எடுத்தாச்சா?
ஆ ஆ
இப்போ பாதாமும் பிஸ்தாவும் அரைச்சி எடுத்துருவோம். ஓகே, கட் பண்ணிடலாம்.
ஆ
ஆஹா, கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஆமாம். ஓகே.
பாதி போடலாம், 100 கிராம் போடலாம். பாதாம் போட்டாச்சு, பிஸ்தா போட்டாச்சு, அடிச்சிடலாமா?
அடிச்சிடலாம்.
அடிச்சு எடுத்துட்டு அவலை மட்டும் வறுத்துட்டு அதை ஒரு அடி அடிச்சிடணும், அவ்வளோதான்.
ஆ
அவலும் பிஸ்தாவும் நல்லா இவ்வளோ அழகாக உதிரியாக வந்துட்டு பார்த்தீங்களா? அடிச்சு இந்த தெரியுதா?
ஆ
அவலும் பிஸ்தாவும் அடிச்சாச்சு, அழகாக கட் பண்ணியாச்சு பாருங்க.
ஆ ஆ தெரியுது தெரியுது தெரியுது.
தெரியுதா நல்லா? ம், ஆமாம், இந்தாங்க.
நல்லா சிவப்பு அவல் உடம்புக்கும் நல்லது இல்லை,
ஆமாம்
வெள்ளை அவலை விட சிவப்பு அவல். இங்கே தான் நமக்கு எல்லாமே கிடைக்குது.
ஆமாம், 400 கிராமு சிவப்பு அவல் போட்டு இதை ஒரு அடி அடித்து எடுத்துருவோம்.
ஆ ஆ ஆ ஆ
ஏன்னா ஊற தான் வைக்க போகிறோம், அதனால் வறுக்கணும்னு அவசியம் இல்லை.
ஆமாம். சரி, இப்போ என்ன பண்ணுற? பாலில் ஊற வைக்கிறியா?
ம், பாலில் ஊற்றி
ம் தேங்காய் பால்.
தேங்காய் பாலை ஊற்றி ஊற வச்சுருவோம்.
ம்
ஓகே, ஊற வைக்கலாமா?
ம் ஆ
இதில் நல்லா ஊறட்டும்.
ம்.
ஊறினாக்கா இது நர நரன்னு இருக்காது சாப்பிடும்போது.
ம். ம்.
இது நல்லா ஊறிடும்.
எது அவலா?
அவல் நல்லா கட் பண்ணிட்டோமா, நல்லா அவல் பிடிக்கவும் நல்லா உருண்டையா நல்லா வரும்.
ம். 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 ம்.
இது ஆக்சுவலாங்க இது என்னுடைய ரெசிபி.
ம். ம்.
நான் தான் இதை என்ன பண்ணேன், இப்படி நானாக செஞ்சு ட்ரை பண்ணேன்.
ம். ஆமாம், இது யாருமே நானும் பார்த்தது கேள்விப்பட்டது.
அவலை இப்படி பொடி பண்ணி இப்படி தேங்காய் பால் ஊற்றி இப்படி செய்ய மாட்டாங்க, நான் பார்த்ததில்லை ஆக்சுவலாக. இது நானாக ட்ரை பண்ணேன், அது நல்லா வந்துருந்துச்சு.
ஸோ அமுதா
ஆக்சுவலாக பிள்ளைங்கள்லாம் சொன்னாங்க ரொம்ப நல்லா இருந்துச்சு நாங்கள் அன்றைக்கி செய்யும்போது.
ம்.
அதனால தான் இதை மறுபடியும் செஞ்சு நான் சரி எல்லாத்துக்கும் நம்ம வீடியோவில் போட்டுடலாம் அப்படின்னு நினச்சேன்.
ஸோ அப்போனா அமுதாவுடைய நட்டு ரெசிபின்னு போட்டுடலாம் டைட்டிலில்.
நட்ஸ் இல்லை பாவா, இது அவல் தேங்காய் பால் அவல் பாதாம் பிஸ்தா லட்டு.
இது அவல் லட்டு. ஸோ டைட்டிலில் போட்டுரு அமுதாவின்,
ஐயோ
அமுதாவோட இன்னோவேஷன்.
அப்படிலாம் இதெல்லாம் அப்படிலாம் இல்லைப்பா, சூப்பர் ஓகே பாவா, அவ்வளோதான். டேஸ்ட் நல்லா இருக்கும். பட் இதெல்லாம் பெரிய இனோவேஷன் இல்லை பாவா. ராக்கெட்டுக்கு போகிறாங்க பாருங்க பாவா, ராக்கெட்ல அதுதான் பாவா இனோவேஷன்லாம் அதுதான்.
இருந்தாலுமே நீ வந்து சமையலில் தனியாக ஒன்று யாரும் பண்ணாத பண்ணி அதை டேஸ்ட் பண்ணி பிள்ளையெல்லாம் நல்லா சர்டிஃபிகேட் கொடுத்தது மாதிரி இப்போ மக்களுக்காக நீ உன்னுடைய சீக்கிரட்டை ரிலீஸ் பண்ணுற.
ஆமா ஆமா பண்றேன். ஆமா பெரிய சீக்கிரட்டு.
இது நீ பண்ணது நல்லது. ஆக்சுவலாக இது மக்களுக்கு போய் சேரணும்னு சொல்கிற பார், அதுதான் நல்லது.
ஆமா ஆமா ஆமா
ஏன்னா இது நம்ம பிள்ளைகளுக்கு மட்டும் சொல்லாமல் உலக மக்களுக்கு எல்லாத்துக்குமே, உலகத்தில் இருக்க பிள்ளைகளுக்கு.
ஆமா எல்லாத்துக்கும் போய் ரீச் ஆகட்டும். நமக்கு தெரிஞ்சது சின்ன சின்ன விஷயம். ஒண்ணுமே தெரியாதவங்க உலகத்துல கிடையாது பாவா, எல்லாம் தெரிஞ்சவங்களும் உலகத்துல கிடையாது.
ஆமாம்,
ஏதோ அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க அவங்கவுங்க ஏதாவது ஒண்ணுல பெரிய ஆளா இருப்பாங்க, கண்டிப்பா இருப்பாங்க. ஸோ உலகத்துல எல்லாம் தெரிஞ்சவங்களும் கிடையாது, அதே மாதிரி ஒன்றும் தெரியாதவங்களும் உலகத்துல கிடையாது.
அது உண்மை.
ஆமா, இது கொஞ்ச நேரம் ஊறட்டும், அவ்வளோதான்.
சரி.
ஊறின பிறகு நம்ம அடுத்து ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
ம். ம்.
ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் ஊறினா கூட போதும்.
சரி, 5-10 நிமிஷம் ஒரு சரி சரி.
ஒரு 10 நிமிஷம் ஊறட்டும். இது பாவா தேங்காய் பாலில் இந்த ஃபேன் ஆஃப் பண்ணுங்களேன்.
ம். ம். ஆ.
இது தேங்காய் பாலில் பாவா, தேங்காய் பால் ஊற்றி வச்சிருந்தேன்ல, இது நல்லா ஊறிட்டு இப்படி நல்லா ஊறினா அதுக்கப்புறம் வெல்லத்தில் போட்டால் என்ன ஆகாது, நல்லா வெந்த மாதிரி ஆயிரும்.
ஆ. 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 ஆ.
இப்படி இல்லாட்டி என்ன ஆகாது, அது நறுக்கு நறுக்கு நறுக்குன்னு இருக்கும்.
ஆ. ஆ.
இது நல்லா ஊறி போய் சாஃப்டாக இருக்கும் லட்டு சாப்பிட்றதுக்கு.
ஆ. ஓ ஓ, அதுக்கு தான் ஊற வைக்கிறதா?
ஆமாம், அதுக்கு தான் ஊற வைக்கிறது. தேங்காய் பாலில் போட்டால் அது தேங்காய் பாலில் போட்டால் இப்போ சாஃப்ட் ஆயிடுது.
ம்.
தேங்காய் பாலோ இல்லாட்டி கவு மில்கோ பசும்பாலோ இல்லை வெந்நீரோ எதுலனாலும் அவங்கவுங்க விருப்பத்துக்கு ஊற வச்சுக்கலாம்.
ம்.
அது அழகாக அவ்வளோ தேங்காய் பால்லையும் ஊறிட்டு பாருங்க. இப்போ நான் ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சோம்.
ஆ, எவ்வளோ நேரம் ஊற வச்சோம்?
10 to 15 நிமிஷம் ஊறினா போதும். இப்போ நெய் ஊற்றிருந்தேன் பாவா, ஒரு 2-3 ஸ்பூன் ஊற்றிருந்தேன் பாவா.
ஆ. ஆ.
ஊற்றிட்டு இப்போ இந்த தேங்காய் பொடிச்சு வச்சுருக்கோம்ல, ஒரு மிக்சியில் போட்டு ஒரு அடி அடித்து வச்சுருக்கேன்ல, இதை ஃபஸ்ட்டு என்ன பண்ணிடலாம், லேசாக ஃப்ரை பண்ணி வதக்கி எடுத்துருவோம், வதக்கிடுவோம்.
ஆ. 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 சரி.
ஏன்னா வதக்கலைன்னா என்ன ஆயிரும், கொஞ்சம் ஊசி போயிடும், சீக்கிரம் என்ன போயிடும், ரொம்ப ஒரு வாரத்துக்கு வச்சு சாப்பிட முடியாது, ஒரு 4-5 நாளைக்கு. இதை வதக்கிட்டோம்னா ஒரு 4-5 நாளைக்கு தாராளமாக வச்சு சாப்பிட்லாம். நட்ஸை கூட அப்புறம் போட்டுக்கலாம். தேங்காவை என்ன பண்ணிடணும், நல்லா அதில் இருக்க மாய்ச்சரைஸு, அதில் இருக்க ஈரப்பதம் எல்லாம் போயிடணும்.
ஆ. ஆ.
ஒருத்தவங்க நல்லா டெசிகேட்டட் கோகோனட்டு போடுவாங்க, டெசிகேட்டட் கோகோனட்டு.
ஆ.
இது நம்ம வீட்டில் உடச்ச தேங்காய் பார்த்தீங்களா, ஃப்ரெஷ்ஷு, அது டேஸ்ட்டு தனி தான்.
ஆமாமா. ஆமா.
என்னங்க இதை போட்டு நம்ம வறுத்தன்னு வைங்க, அழகாக நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு.
ஆமா. ஆ. நீங்க கொப்பரைக்காய்ன்னு சொல்றியா?
கொப்பரைக்காய் அதுவும் நல்லாயிருக்கும், ஓகே. இல்லாட்டி டெசிகேட்டட் கோகோனட் போட்டுக்கலாம் பிள்ளைங்கள்லாம்.
ஆ.
ஏன்னா பிள்ளைங்களுக்கெல்லாம் டைம் இருக்காது, அவங்களுக்கு ஃபுல்லாக தேங்காய் உடச்சி அதை கீறி அதை என்ன பண்ணுவாங்க, அதை மிக்சியிலலாம் போட்டு அடிக்க அவங்களுக்கு எங்கே நேரம் இருக்கும்.
ஆ. ம். ஆ.
அவங்களுக்கு ஈஸியாக பண்ணுறதா இருந்தால் டெசிகேட்டட் கோகோனட் போட்டுக்கிட்டோம், அவ்வளோதான். அடுத்து நட்ஸு போடலாம் பாவா, நட்ஸு கொடுங்க.
ஆ.
இது நல்லா வதங்கிட்டுல பாவா, பொன்னிறமாக வதங்கிட்டுல.
ஆ.
அடுத்து நட்ஸு போடுவோம்.
ஆமா. ம். தேங்காய் வந்து நல்லா பொன்னிறமா வரணுமா?
ஆமாம், ஓரளவு நிறம் மாறின உடனே லைட்டு ப்ரௌன் ஆன உடனே லைட்டாக கோல்டன் ப்ரௌன், லேசாக, ரொம்பலாம் கோல்டன் ப்ரௌன் இல்லை பாருங்கள், இந்த அளவு இருந்தால் போதும்.
ம். ம்.
இப்படி இருக்கும்போதே இந்த நட்ஸையும் போடும்போது என்ன ஆயிரும், அது சேர்ந்து இன்னும் நல்லா ஃப்ரை ஆயிரும்.
எது தேங்காவா?
ஆமாம், இது பாதாமும் பிஸ்தாவும் பொடிச்சு வச்சுருக்கோம்.
ஆ.
பாதாம் வந்து அதான் ஊற வச்சு அதை தோலி எடுத்துட்டு அந்த பாதாமு அப்புறம் பிஸ்தா ரெண்டும் போட்டு பொடி பண்ணி வச்சுருக்கோம். இதையும் போட்டு லேசாக எண்ணெயில் வதக்கிடலாம். இது எல்லாத்தையும் பிரட்டிடுவோம் முதல்ல, அப்போ தான் ஒன்று போல் சேரும். இந்த நட்ஸு தேங்காய் பூ எல்லாம் என்ன ஆயிரும், ஒன்று போல் சேரும்.
ம்.
அழகா அழகாக இப்போ பிரட்டி விட்டுடலாம். நாட்டு சர்க்கரையை நல்லா சுடு தண்ணியில் போட்டு நல்லா கலக்கி இதில் ஊற்றி விட்டுடலாம்.
ஆ. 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 ம்.
400 கிராம் அவலுக்கு 300 to 350 gram நாட்டு சர்க்கரை போதும்.
ஆ சொல்லு இப்ப.
ஏலக்காவை சர்க்கரையில் போட்டு அடித்து வச்சுருக்கேன், அது ஒரு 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 அரை ஸ்பூன் போட்டுக்கலாம்.
ஆ. சரி.
இதில் உப்பு வந்து ஒரு 1/4 ஸ்பூன் போட்டுக்கலாம் பாவா.
சரி.
ஏன்னா இது ஏன் போடுறேன்னா உப்பு இதில் வந்து இந்த அவலில் வந்து அப்போதான் அந்த இனிப்பு எடுத்து கொடுக்கும் இந்த அவலில் போடும்போது.
ஆ. சரி.
இல்லாட்டி அவல் சப்புன்னு இருக்கும். பாவா இது எவ்வளோ அழகா திரண்டு வருது பார்த்தீங்களா, சட்டியில் ஒட்டாமல் பார்த்தீங்களா, தெரியுதா?
ஆ. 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 தெரியுது, தெரியுது. எடுத்துட்டு தான் இருக்கேன்.
அழகா வந்துட்டு பார்த்தீங்களா ஷேப்பு.
ஆ.
இப்போ நமக்கு லட்டு மாதிரி அழகா என்ன பண்ணோம், உருட்டு வந்துடும்.
உருட்டை
இதுதான் பதம்.
இந்த பதத்தில் அப்படியே உருட்டணும்.
ஆமாம், அப்படியே ஆஃப் பண்ணிட்டோம்னா அதை கொஞ்ச நேரம் லேசாக ஆறின உடனே அப்படியே உருண்டை உருட்டிடலாம், நம்ம லட்டு பண்ணிடலாம்.
ஆ ஆ ஆ கேஷ்நட் என்ன பண்ணுவேன்?
கேஷ்நட்டு சும்மா ஜஸ்ட் டெக்கரேஷன் மேலே ஒவ்வொரு லட்டுக்கு மேலே வச்சு விட்டுடலாம்.
ஓ, ஒவ்வொரு லட்டுக்கு மேலே. ஆ சரி.
இதில் வந்து நம்ம பாதாம் பிஸ்தா போட்டோம்.
ஆமாம்,
அதில் பிஸ்தாவில் என்னென்ன நன்மை இருக்குது, பாதாமில் வந்து சொல்கிறோம். பாதாமில் வந்து B12, vitamin E, fibre, magnesium, potassium அப்படின்னு எல்லாமே இது இருக்குது. அது உங்களுக்கு தெரியும். நல்லா HDL ஃபுல்லாக நல்ல குட் கொலஸ்ட்ரால், ஹார்ட்டுக்கு நல்லது, சுகர் பேஷண்ட்டுக்கு நல்ல எல்லாம் பாதாம் ஓகே. அடுத்து பிஸ்தா வந்து அதுலேயும் ஒரு நிறைய ஹெல்த் பெனிஃபிட் இருக்கு. தேங்காய் வந்து நல்ல வயிறு புண்ணு ஆத்திரும், நல்ல தேங்காய் பால். பிஸ்தால வந்து அதுல என்னென்ன இருக்கு, அது பாதாம்ல எப்படியோ அதே மாதிரி பிஸ்தாவிலையும் விட்டமின் 6 இருக்குது, விட்டமின் இ இருக்கு, அடுத்து புரோட்டீன் இருக்கு, நல்ல ஃபைபர் இருக்கு. இது கண்ணுக்கு ரொம்ப நல்லதும்பாங்க பிஸ்தா.
ஹார்ட்டுக்கு, வெயிட் மேனேஜ்மெண்ட்டு.
ஆமாம், அவ்வளோதான் எல்லாத்துக்குமே ஓவராலாக ஹெல்த்தி ப்ராடக்ட்டு.
ஸோ நம்ம போட்டிருக்க ஐட்டம் எல்லாமே Healthy product. So
குழந்தைங்களுக்கு ரொம்ப ஹெல்த்தியான லட்டு.
ஒரு ஸ்நாக், ஈவினிங் ஸ்நாக்.
ஆமாம், ஈவினிங் ஸ்நாக் பண்ணி வச்சிட்டோம்னா அது பாட்டுக்கு ஒரு வாரம் கூட அழகாக வச்சு சாப்பிட்லாம் சூப்பராக.
ஆ
வெளியவே 2-3 நாளைக்கு தாராளமாக இருக்கும்.
ஆமாம்.
ஃப்ரிட்ஜில் வச்சோம்னா ஒரு வாரத்துக்கு சாப்பிட்லாம் தாராளமாக.
இந்த காலத்தில் பிள்ளைங்க சாக்லேட்டாக திங்குதுங்க.
ஆமாம்,
அதுக்கு இந்த மாதிரி டிஷ்லாம் ரொம்ப நல்லது.
நல்லா ஒர்க் அவுட் ஆயிடுச்சு, முடிஞ்சிருச்சு. ஆஃப் பண்ணி இது இப்போ கொஞ்சம் ஆறின உடனே நல்லா லட்டு பண்ணிட்டு உருட்டி நல்லா லட்டு பண்ணிட்டு பார்க்கலாம்.
ஆ ஆ ம்
நம்ம பண்ண சிவப்பு அவல் பாதாம் பிஸ்தா லட்டு ரெடி பாவா.
ம்
ஆமாங்க, இப்போ நம்ம லட்டு செஞ்சு முடிச்சிட்டோங்க. அழகா இதில் இப்போ 20 உருண்டை வந்துருச்சு, 20 லட்டு வந்துருச்சு. இன்னும் இதில் ஒரு 20 லட்டு வரும். இது வந்து இப்போ பிள்ளைங்களுக்கு அழகாக ஈவினிங் வந்தால் ஈவினிங் ஸ்நாக்கு ரொம்ப கொடுக்க நல்ல வசதியாக இருக்கும். வெளியே வச்சாலே 2-3 நாள் இருக்கும். ஃப்ரிட்ஜில் வச்சா 1 வீக் தாராளமாக இருக்கும். நீங்களும் இதை செஞ்சு பாருங்கள். இது உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன் நான். உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்கள் Madurai Couple in USA-க்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங். See you again. Thank you.
Amudha, நீ எனக்கு டேஸ்ட் பண்ண கொடுக்கவே இல்லை, எப்படி இருக்குன்னு அதுக்குள்ள சொல்லிட்டேன்.
சரி, ஒரு உருண்டை எடுத்து தரேன். இது நம்ம கேரவனில் பண்ணோம் அன்னைக்கு இந்த லட்டு.
ஆ
சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. நீங்க தான் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லணும்.
ம்
எப்படி இருந்துச்சு சார் டேஸ்ட், எப்படி இருக்கு சொல்லுங்க. இன்னைக்கு என்ன பவுண்டரியா சிக்ஸரா, இது என்னது, இது எந்த லெவல்ல இருக்கு, சாப்பிட்டுட்டு சொல்லுங்க மெதுவா.
சூப்பராக இருக்கு. ம் இது இப்போ எப்படி இருக்குன்னா, அதே சிக்ஸர் தான், ஆனால் ஒரே பால் 6 ரன் டு வின்னுன்னா எப்படி ஒரு டென்ஷன்ல இருக்கும், அப்படி அடிச்சா எப்படி ஒரு சந்தோஷம் வரும், அந்த மாதிரி இந்த டேஸ்ட் சாப்பிட்டோன்னு ஒரு சந்தோஷம் மனசுல வருது. சூப்பரா இருக்கு.
ஏங்க அவ்வளோ உருட்டிட்டேங்க லட்டு.
உருட்டின பிறகு 50 லட்டுக்கு மேலே வந்துட்டுங்க. அழகாக குழந்தைங்க ஒரு வாரம் வச்சு நல்லா சாப்பிட்லாங்க. இதுக்கு நிறைய நெய் தேவைப்படாதுங்க. ஏன்னா அதில் பாதாம் பிஸ்தாலே நெய் இருக்குது, அதுலேயே வரும், ஜாஸ்தி இருக்கும், அதில் எண்ணெய் சத்து ஜாஸ்தி. ஸோ 2-3 ஸ்பூன் தாங்க நான் ஊற்றினேன் நெய் ஸ்டார்டிங்கில். மேக்ஸிமம் 4 ஸ்பூன் போதும் எல்லாத்தையும் வதக்கிறதுக்கு.
நீங்களும் உங்கள் குழந்தைகளுக்கு பண்ணி பாருங்கள். இது ரொம்ப நல்லதுங்க. ஒரு ஹெல்த்தியான ஃபுட்டு. குழந்தைகளுக்கு சாக்லேட்லாம் திங்கிறத விட இதெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா குழந்தைகள் நல்லாயிருக்கும், அவங்களோட ஹெல்த்து நல்லாயிருக்கும். பண்ணி பாருங்கள். என் மனைவி சொன்ன மாதிரி இன்னொரு ஒரு வீடியோவில் உங்களை நாங்கள் சந்திக்கிறோம். எங்கள் சேனலில் போய் பாருங்கள், Madurai Couple USA. அடுத்து ஒரு சமையல் வீடியோவோ இல்லாட்டி ஆர்வி பற்றின வீடியோவோ இல்லாட்டி ஒரு ட்ராவல் வீடியோவிலையோ உங்களை நாங்கள் சந்திக்கிறோம். அது வரைக்கும் thanks.